கோலகுபுபாரு சட்டமன்ற தேர்தல் நேற்று சுமூகமாக நடைபெற்று ஆளும் அரசாங்கமே மீண்டும் அங்கு ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. ஆயினும் இதற்கு முன்னர் நாட்டில் நடந்த இடைத்தேர்தல்களை காட்டிலும் இந்த இடைத்தேர்தலில் குறைந்த எண்ணிக்கையிலான விழுக்காட்டினரே வாக்களித்திருப்பது மக்கள் மத்தியில் ஏதோ ஒரு தேக்க நிலையை காட்டுகின்றது. இவ்விவகாரத்திற்கு இப்போதே கவனம் செலுத்த தவறினால் வருங்காலத்தில் நடைபெறும் மாநில மற்றும் பொது தேர்தல் அல்லது இதுபோன்ற இடைத்தேர்தல்களில் மக்கள் நம்பிக்கையை பெறுவது கடினமாகிவிடும் என்கின்றார் அரசியல் பார்வையாளர் முனைவர் அண்ணாதுரை ரங்கநாதன்.
மக்களின் மனதிலே ஒரு தேக்க நிலை வந்திருக்கின்றது என்பதற்கு ஒரு அடிப்படை காரணம், மக்கள் எதையுமே இனி நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அரசியல்வாதிகளே நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றார்கள். அவர்கள் சென்ற இடைத்தேர்தலிலே அல்லது பொது தேர்தலிலே கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினாலே போதும், அவர்கள்தான் நிரூபிக்க வேண்டும், மக்கள் நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை என்று பலர் நினைத்திருக்கக்கூடும். அதன் காரணமாகவே இந்த 61.51 விழுக்காடு ஓட்டுப்பதிவு வந்திருக்கின்றது என்பது தெளிவுபடுத்துகிறது என்று நான் கருதுகின்றேன்.
எனவே மக்களின் பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அனைத்து இனங்களையும் அரவணைத்து மக்களுக்கு சிறந்த சேவையாற்றுவதோடு கொடுத்த வாக்குறுதிகளையும் தவறாமல் நிறைவேற்ற வேண்டும். அவ்வாறு செய்வதன் வாயிலாக நம்பிக்கை கூட்டணி மட்டுமின்றி ஒட்டுமொத்த ஒருமைப்பாட்டு அரசாங்கத்தின் மீதே அனைத்து இன மக்களும் தங்களின் வற்றாத ஆதரவை தொடர்ந்து நிலைநிறுத்துவர் என்று முனைவர் அண்ணாதுரை தெரிவித்தார். இதனிடையே அத்தொகுதியில் மூன்றாவது நிலையில் உள்ள இந்தியர்களின் வாக்குகள் எவ்வளவு முக்கியமானது என்பதையும் இந்த இடைத்தேர்தல் பறைசாற்றியுள்ளதாக அண்ணாதுரை கூறினார்.
18 விழுக்காடு அல்லது 7200 இந்தியர்களின் ஓட்டு பக்கத்தான் ஹரப்பான் அரசாங்கத்திற்கு அவர்கள் காட்டியுள்ள ஒரு நம்பிக்கையை இதை நான் பார்க்கின்றேன். அரசியல் தலைவர்களின் தலைமைத்துவத்தின் மீது இந்தியர்கள் வைத்துள்ள நம்பிக்கையை இதை புலப்படுத்துகிறது என்பதை நான் கருதுகின்றேன்.
இத்தேர்தலில் போட்டியிட்ட பெரிக்காத்தான் நேஷனலின் அரசியல் சித்தாந்தம் பல்லின மக்களின் சுபிட்சத்திற்கு ஊறு விளைவிக்கும் என்ற விழிப்புணர்வை இந்திய சமூகம் நன்கு உணர்ந்துள்ளனர். அதன் பொருட்டே கடந்த மாநில தேர்தலை காட்டிலும் இந்த இடைத்தேர்தலில் அதிகமான இந்தியர்கள் ஒருமைப்பாட்டு அரசாங்கத்தை ஆதரித்திருப்பதாக முனைவர் அண்ணாதுரை தெரிவித்தார்.